காவியம் பாடவா காதலே.
மைனி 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 வா செல்லம்மா வா வா ராசாத்தி. ஆமா, பிரியங்கா இப்ப எப்படி இருக்கா? ஆ பரவாயில்ல மைனி, மீனா தான் அவள கூட இருந்து பாத்துட்டு இருக்கா. என்னது மீனாவா? ஆமா மைனி, என் புருஷனோ இப்ப என் கூட தான் இருக்காரு. மீனா நான் என் புருஷன் மூணு பேரும் ஒன்னா இருக்கோம் மைனி. என் பிள்ளைய சரியான பிறகு புருஷன் வீட்டுக்கு அனுப்பி வச்சிடலான்னு இருக்கோம். என்ன சொல்ற ராசாத்தி? நீயும் மீனாவும் எப்படி ஒரே வீட்ல இருக்க முடியும்? அது எப்படி சரி வரும்? உனக்கு அவளுக்கு ஆகவே ஆகாது. இல்ல மைனி, நான் இப்ப மாறிட்டேன். மீனாவை என் தங்கச்சி மாதிரி நினைக்க ஆரம்பிச்சிட்டேன் மைனி. அவ நானும் அவரும் சேர்ந்து வாழட்டோன்னு விட்டு கொடுத்துட்டு போலான்னு நினைச்சா. அவளுக்கு இருக்க நல்ல மனசு எனக்கு இல்ல மைனி. நான் அவர்கிட்ட நம்ம ரெண்டு பேரும் தனியா இருப்போம் தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அந்த மீனாவை பக்கம் போவாதீங்கன்னு தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனா அவ நீங்க அக்கா கூட இருங்க, நான் வாழ்க்கையை விட்டு கொடுத்துட்டு போறேன்னு சொன்னா. அப்பதான் எனக்கு மனசே மாறிட்டு மைனி. வாழ போறது ஒரு வாழ்க்கை, எதுக்கு எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டு வாழணும்? தப்பு பண்ணது என்னதான் இருந்தாலும் என் புருஷன் தானே. அதான் நாங்க மூணு பேரும் சேர்ந்தே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம் மைனி. சரி ராசாத்தி, வா இஷ்டம். நீயே அந்த மாதிரி இருக்கலாம்னு முடிவு பண்ண பிறகு நாங்க சொல்லி என்ன ஆக போகுது? சண்டைகள் வராம பாத்துக்க. அதெல்லாம் இனி வராது மைனி. பிரியங்காவையோ அவ புருஷ வீட்டுல கூட்டு போய் விட போறோம். சம்மந்தி வீட்டுல போய் நானும் அவரும் பேசணும் மைனி. சரி கூட்டிட்டு வந்து விடுங்கன்னு சொல்லிட்டாவ. பிரியங்காக்கு சரியான உடனே கூட்டிட்டு போய் விடலான்னு இருக்கோம் மைனி. சரி ராசாத்தி. செல்லம்மா, உனக்கு உடம்பு பரவாயில்லையா? ஆ பரவாயில்ல மைனி, அன்னைக்கு சரியாயிட்டு. இப்போ அவரும் என்கிட்ட ரொம்ப பாசமா இருக்காரு மைனி. அப்புறம் என்ன ஒரு சந்தோஷமான விஷயம். என்னது செல்லம்மா? நம்ம அனுஷ்கா மாசமா இருக்கா மைனி. அப்படியா? அனுஷ்கா புள்ள மாசமாயா இருக்கா? ஆமா மைனி, நேத்து அவிய வீட்டுக்கு போனேனா அப்பதான் எல்லாத்தையும் அனுஷ்கா சொன்னேன். ரொம்ப சந்தோஷமா இருந்தது மைனி. எங்களுக்கு மட்டும் இல்ல, அனுஷ்கா மாமியாருக்கு அதை கேட்டோன்னே ரொம்ப சந்தோஷம். அப்புறம் எங்களை கூட அங்கேயே இருங்கன்னு சொல்லிட்டாவ. மூணு மாசம் இருந்து உங்க மகளை நல்லா பாத்துக்கிடுங்கன்னு சொன்னாவ. நாங்க அதுக்கு என்ன பிள்ளை பிறக்கிற வரைக்கும் இங்கேயே இருக்கோம்னு சொல்லிட்டோம் மைனி. அனுஷ்கா மாமியாரும் முன்னாடி பேர் இல்ல, அவியலும் மாறிட்டாவ. வேற தானே செய்வாவ, பிள்ளை மாசமா இருக்கால்ல, சின்ன சின்ன கோவங்கள் மனசுல இருந்திருக்கும். பேர பிள்ளை வருதுன்ன உடனே சந்தோஷம் வரதானே செய்யும். ஆமா மைனி, அதான் உங்களை பார்த்துட்டு ஸ்வீட் கொடுத்துட்டு போலான்னு நினைச்சு வந்தேன். அப்பதான் ராசாத்தி அக்கா போன் போட்டு நானும் வாரேன்னு சொன்னாவ மைனி. அதான் அவியலையும் கூட்டிட்டு வந்தேன். ஆ சரி செல்லம்மா, இந்தாங்க மைனி வாங்கிடுங்க. எவ்வளவு சந்தோஷமான விஷயத்தை சொல்லியிருக்கா. அனுசுகா பிள்ளைய போய் ஒரு நாள் பார்க்கணும். செல்லம்மா, பேசாம அனுசுகாவை கூட்டிட்டு நீயும் தம்பி இங்க வந்துருங்களா. நான் அவளை நல்லா பாத்துக்கிட்டேனே. என் மருமவள நான் தான் பாத்துக்கிட்டேன். குழந்தையும் வேற மாசமா இருக்கா. நான் பாத்துக்கிட்டேன். அனுஷ்கா பிள்ளை இங்க கூட்டிட்டு வந்துரு. வேண்டாம் மைனி, அங்க அவ மாமியாரே அவளை நல்லா பாத்துக்கிடியாவ. சும்மா என்னைய கூட இருக்க சொல்லியிருக்காவ, அவ்வளவுதான். அப்புறம் வளகாப்பு பண்ணி எங்க வீட்டுக்கே கூட்டிட்டு போறிய மைனி. ஏன் செல்லம்மா அப்படி சொல்லியா? ஏன் இங்க வரக்கூடாதுன்னு நினைக்கிறியோ? என் மருமகளும் ஒண்ணும் சொல்ல மாட்டாளுவ, நான் பாத்துக்கிறேன். அனுஷ்கா பிள்ளை இங்க வரணும்னா ரொம்ப ஆசைப்படுவா. இங்க கூட்டிட்டு வாயா, வளகாப்பு பண்ணிட்டாது இங்க கூட்டிட்டு வாயா, நம்ம பாத்துக்கிடலாம். இல்ல மைனி, நானே வச்சு பார்க்கணும்னு ஆசைப்படியே. வளகாப்பு பண்ணி எங்க வீட்டுக்கே கூட்டிட்டு போறேன் மைனி. உங்க தம்பியும் அப்படிதான் சொன்னாவ. நீங்க வேணா ஒரு மூணு மாசத்துக்கு வந்து அங்க இருங்களா. அப்படியா? சரி பாக்க செல்லம்மா. குழந்தை வேற மாசமா இருக்கா பத்தியா? சரி மைனி, பரவாயில்ல, நீங்க உங்க மருமகளை பாருங்க. செல்லம்மா, என் மருமகளை அன்னைக்கு உன்னைய துரத்திட்டாளுவேன்னு வருத்தப்படுறியோ? சே சே, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மைனி. அன்னைக்கு அவிய இங்க இருக்க கூடாது போங்கன்னு சொன்னதுனாலதான் நான் இவ்வளவுக்குள்ள மனசே மாறி இருக்கேன். இல்லனா நான் என்ன பழைய மாதிரி தான் இருந்திருப்பேன் மைனி. அவ்வளோ சொல்றதுலயோ நியாயம் இருக்க தானே செய்யுது. நாங்க ரெண்டு பேரும் ரொம்பவே தப்பா தானே இருந்திருக்கோம் மைனி. ஆமா மைனி, நாங்க உங்க மருமகளுக்கு தான் ரொம்ப பெரிய துரோகமே பண்ணியிருக்கோம். அதனால அவளும் எங்க மேல கோவப்படுறது நியாயம்தான் மைனி. ஏதோ புத்தி கெட்டு போய் என் பிள்ளைக்கு கிடைக்க வேண்டிய வாழ்க்கை அவளுக்கு கிடைச்சிட்டேன்னு அந்த கோவத்துல பண்ணிட்டேன் மைனி. இப்ப யோசிக்கும் போது ரொம்பவே குற்ற உணர்ச்சியா இருக்கு. ஆனா உங்க மருமகளை எங்களை மன்னிக்கவே மாட்டாளோ மைனி. சரி சரி விடுங்க. அதான் எல்லாத்தையும் உணர்ந்து மனசு மாறிட்டியல்ல ரெண்டு பேரும். அவ்வளோ மன்னிச்சா என்ன, மன்னிக்காட்டி என்ன? நீங்க ரெண்டு பேரும் மனசு மாறினது எனக்கு சந்தோஷம் தான். மைனி, சரோஜாவும் குழந்தையும் வீட்லயே இருக்காவ? ஆமா, உள்ளதான் இருக்காள்வே. சரோஜா, குழந்தை, ஏய் சரோஜா, குழந்தை, எங்கேயாவது வாராள் வரான்னு பாரு. ஏய் கோமரியா,
என்ன தேய்,
பேர சொல்லி கூப்பிட்டாலும் காதுல விழ மாட்டேங்கி. கோமரியலான்னு சொன்னாலும் கேக்குது என்ன?
நீங்க அப்படியே கூப்பிட்டு கூப்பிட்டு பழகிட்டீங்களா தேய்? அதனால நீங்க இப்படி கூப்பிட்டாதான் எங்களுக்கு காதுல விழுது.
வீழ வீழ.
என்ன தேய், என்ன விஷயம்? மறுபடியும் இவங்க வந்திருக்காவ, எங்க தங்க வரவளோ?
குழந்தை நல்லா இருக்கியம்மா?
ஆ நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்.
சரோஜா நல்லா இருக்கியா? பிள்ளை எப்படிமா இருக்கா? ம், நல்லா இருக்கான்.
என்ன ஒரு ஆச்சரியம், ரொம்ப நல்ல விசாரிப்பா இருக்கு. எதற்கு இந்த நாடகம்? எங்க வீட்டுல தங்கிடலான்னு பாக்குறீங்களோ? அதுக்கெல்லாம் நாங்க சம்மதிக்கவே மாட்டோம், வீட்டை விட்டு வெளியே போயிருவோம்.
ஏய் கோமரி, என்ன பேச்சு இது? அவ என்ன வாங்கிட்டு சொத்து பத்தா கேட்டா நல்லா இருக்கியான்னு கேட்டா. எதுக்கு அவளை இப்படி பேசியா?
எத்தே, இவிய சொத்து பத்த கேட்டிருந்தா கூட கவலைப்பட்டிருக்க மாட்டேன். ஏன்னா என்கிட்ட சொத்தே கிடையாது. ஆனா நல்லா இருக்கியான்னு கேட்டா பத்தியெல்லாம் அங்கதான் நான் ரொம்ப நடுங்கி போயிட்டேன்.
ஆமா, உங்களால நல்லா இருக்கியான்னு கேட்க கூடாது, நாசமா போனியான்னு கேட்கணும்.
செல்லம்மாவும் ராசாத்தியும் மான திரும்பி வந்திருக்காவ. பேசி பேச்சு பாரு.
என்னது மனம் திருந்தியா? அப்படின்னா என்னதுன்னு கூட வீலுக்கு தெரியாத. என்ன பேசுறிய தே? இப்படி பேசிங்க தங்க வச்சிடலான்னு பாக்குறீங்களோ?
உன்னையெல்லாம் என்னத்த சொல்லனே எனக்கு தெரியல.
எனக்கு உங்களை என்ன சொல்லனே தெரியல தேய். வர வர உங்க போக்கம் சரியில்லை, நடவடிக்கையும் சரியில்லை. எங்களுக்கு ஆகாதவியெல்லாம் இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வாரிய.
வாய மூடு கோமரி, தேவையில்லாததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காத. சரோஜா, என்னை மன்னிச்சிருமா. நான் உனக்கு தான் ரொம்ப பெரிய துரோகம் பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிருமா.
ஐயோ, நான் கனவுல இருக்கனா நிஜத்துல இருக்கனா? என் கண்ணு முன்னால் நடக்குது உண்மையா பொய்யா? அதிசயம் ஆனால் உண்மை.
ஏ கோமரி, வாய வச்சிட்டு சும்மா இரு கோமரி.
இல்ல தேவி, ரெண்டு பேரும் ரொம்ப நடிக்கவளாதான் என்னாச்சுன்னு பார்த்தேன்.
குழந்தை, நாங்க நடிக்கலாம் இல்லம்மா. உண்மையாவே நானும் செல்லம்மாவும் மனசு மாறிட்டோம். என் பிள்ளைக்கு அடிபட்டுச்சு இல்லம்மா, அப்பதான் எனக்கு எல்லாம் புரிஞ்சிச்சு. அவளுக்கு மட்டும் ஏதாவது ஒண்ணு ஆயிருந்தா என் நிலைமை என்ன ஆயிருக்கும்? என் பிள்ளைக்கு ஒண்ணு ஆயிட்டுன உடனே நான் கஷ்டப்பட்ட மாதிரி தானே சரோஜாவும் கஷ்டப்பட்டிருப்பா, அவிய அம்மையும் கஷ்டப்பட்டிருப்பாவ. நான் எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டேம்மா. சரோஜா, உன்னையும் உங்க அம்மையும் நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேம்மா. என்னை மன்னிச்சிருமா. நான் உன் பிள்ளைய அழிக்கணும்னு நினைச்சேன், ஆனா என் பிள்ளை வாழ்க்கை தான் கெட்டு போச்சு. ஆமா சரோஜா, இந்த வீட்டை விட்டு உங்களால துரத்தணும்னு நினைச்சோம். என் பிள்ளையும் இவிய பிள்ளையும் இந்த வீட்டுல வந்து வாழ வைக்கணும்னு நினைச்சோம். எங்க பிள்ளைகளுக்கு கிடைக்காத வாழ்க்கை உங்களுக்கு கிடைச்சிட்டேன்னு உங்களை பார்த்து எங்களுக்கு பொறாமம்மா. அதனாலதான் புத்தி கெட்டு போய் என்னென்னவோ செஞ்சிட்டோம். எங்களை மன்னிச்சிருங்கம்மா. நீங்க ரொம்ப கஷ்டப்பட்ட குடும்பத்துல இருந்து வந்திருக்கீங்கன்னு உங்களை ரொம்ப ஏளனமா பேசிட்டோம்மா. ஆனா ஒரு நாள் முழுக்க சோறு தண்ணி இல்லாம ஒரு பிச்சைக்காரவிய தங்கியிருக்க இடத்துல போய் தங்கியிருக்கும் போது தான் நான் உணர்ந்தேன் கஷ்டம்னா என்னன்னு. அப்பதான் எனக்கு புரிஞ்சுது. பணம் இல்லாம சோறு இல்லாம ஆள் ஆதரவு இல்லாம பிச்சைக்காரி மாதிரி இருந்தேம்மா. அப்பதான் எனக்கு உங்க கஷ்டங்கள் புரிஞ்சுது. அன்னைக்கு கோயில்ல வச்சு உங்க அம்மா எப்படி நான் பேசியிருக்க கூடாதுன்னு அப்பதான் உணர்ந்தேன். ஆமா சரோஜா, நானும் உணர்ந்துட்டேம்மா. உங்களை அழிக்கணும்னு நினைச்சேன், ஆனா அழிஞ்சது என்னவோ என் வாழ்க்கை, என் பிள்ளையோட வாழ்க்கையும் தான். அப்பதாம்மா உணர்ந்தேன், இனி யாரையும் கஷ்டப்படுத்த கூடாது, எல்லார்ட்டையும் அன்பா இருக்கணும்னு. அன்பு மட்டும்தான் ஜெயிக்கும்னு நான் இப்பதாம்மா புரிஞ்சுக்கிட்டேன்.
Police police police! உண்மையெல்லாம் இப்பதான் வெளியே வந்திருக்கு. வாக்குமூலம் கொடுத்தாச்சு, அரெஸ்ட் பண்ணுங்க இவியல.
கோமரி,
சும்மா இருங்க தே, உண்மையா இப்பதான் வாக்குமூலம் கொடுத்திருக்காவ. Police police police! ஒரு போலீஸும் வர மாட்டேங்குது என்ன?
நீ சொல்ற சரிதான் குழந்தை. நாங்க செஞ்ச தப்புக்கெல்லாம் ஜெயில தான் போய் இருக்கணும். எங்களை மன்னிச்சிருங்கம்மா. நாங்க இனி திருந்தி நல்ல வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுறோம். ஆமா குழந்தை, நானும் திருந்தி நல்லபடியா வாழணும்னு ஆசைப்படுறேன்.
ஐயோ, அதெல்லாம் நடக்கவே நடக்காது. நல்ல சோறு தின்னா உங்களால திருந்தவே முடியாது. ஜெயில போய் களி தின்னாதான் நீங்களா திருந்துவிய. Police police police!
ஏ கோமரி, நீ கூப்பிடுற சத்தத்திலே போலீஸுங்க வந்து தொலைக்கிற போது.
அத மனசு மாறி வந்து உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்காமல்ல. இஷ்டம் இருந்தா மன்னிச்சு விடு, இல்லனா மன்னிக்க மாட்டேன்னு சொல்லி விடு. இப்ப எதுக்கு நீ போலீஸ கூப்பிடியா?
ஆ, தப்பு செஞ்சவையெல்லாம் போலீஸ்க்கு தானே போனோம். நான் நிறைய சினிமால பார்த்துருக்கேன், இவியல போலீஸ்க்கு அனுப்புங்க.
அது சினிமாவுல, இது நிஜ வாழ்க்கை.
எத்தே, தப்பு செஞ்சவங்களுக்கு நீங்க உடந்தையா இருக்கிய, நீங்களும் போக வேண்டியிருக்கும், பாத்துக்கிடுங்க. போலீஸ் போலீஸ் போலீஸ், மூணு குற்றவாளி இருக்காவ, வாங்க.
பாத்தியா, என்னையும் குற்றவாளின்னு சொல்லியா பாரு. இவளுக்கு என்ன திமிரு இருக்கா? கோமரியலா, முதல்ல தூக்கி உங்களை தான் உள்ள வைக்கணும். எல்லா தப்புக்கும் நீங்களும் தான் காரணம். பக்கத்து வீட்டுல வாடகைக்கு வந்தவளும் என் பிள்ளைய கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுக்கு வரணும்னு ஆசைப்பட்டியல்ல, அதனாலதான் அவளும் இப்படி பண்ணியிருக்காளுவே. இதுக்கு முன்னாடி என்ன எங்க வீட்டுல பிரச்சனையா வந்துச்சு? செல்லம்மா வரலையா, ராசாத்தி தான் வரலையா? நாங்க சந்தோஷமா குடும்பமா நல்லா தான் இருந்தோம். எல்லாத்துக்கும் காரணம் நீங்களும் தான்டி. பிரிச்சு கொடுக்கணும்னா என் மகனோட மயக்கி கல்யாணம் பண்ணிட்டியல்னே உங்களால தான் பிரிச்சு கொடுக்கணும்.
ஆ, ஆ, பிள்ளையெல்லாம் பெத்த பிறகுதான் போலீஸ்ல புடிச்சு கொடுப்பிய. நாங்க அப்படி என்ன தப்பு பண்ணோம்? உங்க மௌனம் எங்க மேல ஆசைப்பட்டது தப்பா? நாங்க அவியல கல்யாணம் பண்ணிக்கிட்டது தப்பா?
என் மகனோட மயக்கி கல்யாணம் முடிச்சுக்கிட்டியேன்னு சொல்லுங்கடி.
உங்க மௌனம் மயங்குற அளவுக்கு நாங்க அழகா இருந்திருக்கோம்னு சொல்லுங்கடி.
என்னது டியா?
அஹ், இல்லத்தே, ஒரு புலோல வந்துட்டு.
புலால வாரம் நல்ல வாரம் உங்களுக்கு. நீங்களோ பண்ணதெல்லாம் ஒரு தப்பு இல்ல, நாங்களோ பண்ணதுதான் தப்பு. செல்லம்மா ராசாத்தி விடுங்க. இவ்வளவு மன்னிப்பு கேட்டு ஒரு பிரயோஜனமும் இல்ல. என்னையும் சேர்த்து ஜெயில போடணும்னு சொல்லிட்டு இருக்கா.
ஆமா ஆமா, உங்களை எல்லாரையும் ஜெயில தான் போட போறோம், நாங்க மன்னிக்க மாட்டோம். Police police police.